வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஜோதிஷ வித்யாபதி SN Ganapathi. இந்த அடிப்படை ஜோதிட பாடத்தில் நம்ம பார்க்க இருப்பது வக்ர கிரகங்கள். வக்ர கிரகங்கள் பலன் எடுக்கும் பொழுது அதை எப்படி ப்ரெடிக்ட் செய்ய வேண்டும், எப்படி பலன் சொல்ல வேண்டும். இப்போ உங்கள் ஜாதகத்துக்கு நீங்கள் பார்க்குறீங்க, அது எப்படி வேலை செய்யும், அதோட தசா புத்தி வரும்பொழுது எப்படி வேலை செய்யும், வக்ர கிரகங்கள் அதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னும் பொழுது, ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்வது. இப்போ நார்மலாக நான்கு கிரகங்கள் இல்லை அனைத்து கிரகங்களும் சென்று கொண்டே இருக்கும் பொழுது அந்த ஒரு கிரகம் மட்டும் என்னென்னா ஸ்லோ ஆகிடும். அப்போ எல்லா கிரகமும் சென்று கொண்டே இருக்கும் அதோட அச்சு வேகத்தில். அப்போ அந்த கிரகம் மட்டும் பின்னோக்கி செல்வது போல தெரியும். உண்மையில பின்னோக்கி போகலை, அது ஸ்லோவாயிடுச்சு. பட் மற்ற கிரகங்களோடையும் இந்த முந்நூற்றி அறுபது டிகிரி அம்சத்தில் பார்க்கும் பொழுது அது பின்னோக்கி செல்வது போல உணரப்படும். எனவே அதுதான் வக்ரகதி என்று சொல்வோம். அது சூரியனை மையப்படுத்தி ஒவ்வொரு கிரகமும் அது வக்ரகதியை அடைகின்றன. சரிங்களா? இப்போ அந்த அடிப்படையில் சந்திரனுக்கு வக்ரம் கிடையாது. ராகு கேது இயல்பாகவே வக்ரம் வக்ரத்தில் தான் செல்கின்றன. அடுத்தது சூரியனுக்கும் வக்ரம் கிடையாது. ஏனென்றால் சூரியனை மையப்படுத்தி தான் மற்ற கிரகங்கள் வக்ரத்தை அதை செயல்படுத்தப்படுகின்றன. அப்போ கவனிங்க, புதனுக்கு வருஷத்துக்கு ஒரு நான்கு ஐந்து முறை, ஏன்னா அது முக்கூட்டு கிரகம், சுக்கிரனும் புதனும், அது அடிக்கடி ஒரு நான்கு ஐந்து முறை வக்ரகதியில் இருக்கும். சரி, சனி பகவான் சூரியனுக்கு ஏழாம் இடத்திலிருந்து முன்பின் ராசிகளில் வக்ரகதி அடைகிறார். அதே போல செவ்வாயும் குருவும் அது போலத்தான். அது கணித ரீதியாக கணித பாடத்தில் உங்களுக்கு தெளிவாக விளக்கப்படும். இப்போது இந்த அடிப்படை இந்த பாடத்துடைய நோக்கம் வக்ரகிரகங்கள் எப்படி பலன் தரும் அப்படின்ற ஒரு, அதாவது அடிப்படையிலேருந்து உயர்நிலைக்கு செல்லும் போது அடிக்கடி இந்த டவுட் வரும். இயல்பாக ஒரு கிரகத்துக்கு சிறப்பாக பலன் சொல்லி கொடுத்துருவோம், அது திடீர்னு வக்கரம் அடைஞ்சிருக்கும். அடடே, என்ன வக்கரம் அடைஞ்சிருக்கு, பலன் தருமா தராதா? ஒரு உச்ச வீட்டில் ஒரு கிரகம் வக்ரம் அடைந்திருப்பதற்கும் நீச கிரகத்தில் நீச வீட்டில் ஒரு கிரகம் வக்ரம் அடைந்திருப்பதும் வித்தியாசம் இருக்கிறதா அப்படின்னா அது பெருசாக வித்தியாசத்தை அதெல்லாம் பார்க்க வேண்டாம். ஆரம்பத்திலே அதுக்குள்ளே போய் அடிப்படை படித்து இப்போ தான் நீங்கள் பலனுக்குள்ளே போகிறீங்கன்னா அதை ரொம்ப எடுத்துக்காதீங்க. எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, உச்சம் என்றால் நீசம் என்றால் அது செய்ய வேண்டிய வேலை கண்டிப்பாக செய்யும். ஒரு உச்ச கிரகம் என்ன வேலை செய்யுமோ நீச கிரகம் வேலை செய்யும், ஆனால் தகுதி குறைவாக வேலை செய்யும்.
அந்த ஜாதகரோட ஒப்பிடும் பொழுது. அப்போது உச்ச கிரகம் சிறப்பாக வேலை செய்யும் பொழுது, அந்த தசாப்தி நடக்கும் பொழுது ஜாதகர் உயர்ந்த நிலையில் தன்னுடைய அந்தஸ்துக்கு மேலே சிறந்த நிலையை அடைவார். நீச கிரக தசாபுத்தியில அந்த ஜாதகர் தன்னுடைய அந்தஸ்துக்கு குறைவான விஷயங்களில் ஈடுபடுவார். அப்போது வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு பரவாயில்லப்பா, உச்ச கிரகம்னும் போது நல்லா சிறப்பாக இருக்கிறாரே, தகுதிக்கு மேலே உயர்ந்திருக்கிறாரே அப்படின்னு வெளியில் பார்க்குறவங்களுக்கு தெரியும். நீச கிரக தசாபுத்தியில் என்ன இந்த தகுதியில் இந்த லெவலில் இருக்கிற ஆள் இப்படி கீழே இறங்கி போயிட்டார், எந்த வேலை போய் செய்கிறீங்களே நீங்கள், அவர் படிப்புக்கு அந்த வேலைக்கு சம்மந்தம் இல்லை, என்ன உங்க இந்த வேலைக்கு போய் வந்துட்டீங்க, ஒரு பியூன் வேலைக்கு வந்துட்டீங்களே அப்படின்னு. அவர் படித்ததோ ஒரு உயர்நிலை படிப்பாக, சிறந்த படிப்பாக இருக்கும். அதே கிரகம் வக்ரம் அடைஞ்சிடுச்சுன்னா அதே பலன் தான் தரப்போகுது. இப்போ எப்படி உச்ச வக்ரத்துக்கு உச்சத்துக்கு என்ன பலன் சொல்லணும், உச்ச வக்ரத்தையும் அதையே எடுத்துக்கோங்க. நீச கிரகத்துக்கு பலன் சொல்லும்போது நீச வக்ரம் அடைஞ்சிருந்தால் அதே பலன் எடுத்துக்கோங்க. ஜாதகர் க வக்ரம்னா என்னன்னா கடுமையாக போராடுவார், விடாப்பிடியாக அந்த விஷயத்துக்குள்ள அவர் இன்வால்வ் படுத்தும். ஆனால் அந்த பலன்கள் அப்படின்னும் போது பல வருடங்களுக்கு பிறகுதான் அனுபவிக்க போகிறார் என்று அர்த்தம். வக்ர கிரகம், இப்போ உச்ச கிரகம் வக்ரம் அடைந்து ஜாதகர் நல்ல நிலையில இருந்தால் கூட அதனுடைய பலாபலன் பார்த்தீங்கன்னா அவருடைய வருமானம் பொருளாதாரம் குறைவாகத்தான் இருக்கும், எதிர்பார்த்தது இருக்காது, உழைப்பு அதிகமாக இருக்கும், உழைப்பு அதிகமாக இருக்கும். நீச கிரகம் வக்ரம் அடைந்து தசாபுத்தி நடத்தும் பொழுது அங்கேயும் உழைப்பு இருக்கிறது, தகுதி குறைவான வேலை, ஆனால் அங்கேயும் தான் உழைச்சாகணும். ஆனால் என்ன, அங்கே வந்து உயர்ந்த நிலையில உச்ச நிலையில அவர் உழைக்கும் போது யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. இந்த வேலையில இவ்வளோ கஷ்டப்படுறியே ஏன்பா அப்படின்ற மாதிரி வெளியில கூச்சப்படும் அளவுக்கு அந்த வேலையானது வெளியில் சொல்ல முடியாத விஷயமாக இருக்கும் அந்த ஜாதகருக்கு ஒப்பிடும் பொழுதுங்க. இப்போ விஷயத்துக்கு வருவோம். இங்கே கவனிங்க, இந்த ஜாதகத்தை கவனிங்க. விருச்சிக லக்னம், அப்படியே பதினோராம் இடத்து, நம்ம வக்ர கிரகத்தை பார்க்கறதுனால அந்த டைரக்டாக வக்ர கிரகத்துக்கு போயிடுவோம். செவ்வாய் வக்ரமாக இருக்கிறார். அப்போ இங்கே லக்னாதிபதியே வக்ரமாகி இருக்கிறார். அப்போ என்ன அர்த்தம்னா ஜாதகருக்கு பொதுவாக எந்த விஷயமும் ஈஸியாக கிடைக்காது. லக்னாதிபதியே வக்ரமாகி இருக்கிறார். ஜாதகருக்கு எந்த விஷயமும் சுலபமாக கிடைக்காது, கடுமையாக போராடி வெற்றி பெற்று விடுவார். அதுக்கு உண்டான விஷயம் கண்டிப்பாக கிடைச்சிரும், அந்த காலகாலத்தில் கிடைச்சிரும். அதுக்கான பலனை முழுசாக அனுபவிக்கிறது எப்பன்னா முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு வயதுக்கு மேலே அப்படின்னு புரிஞ்சுக்கங்க. இப்போ ஒரு இருபத்தஞ்சு வயசுல அந்த செவ்வாய் காரத்துவ ரீதியாக ஒரு தொழிலோ வேலையோ படிப்போ படிக்கிறார்னா அது பத்து இருபது வருடம் பொறுத்து தான் திருமணத்துக்கு பிறகு, குழந்தை பிறந்த பிறகு யோகத்தை கொடுக்கும். வக்ர கிரகங்கள் திருமணத்துக்கு பிறகு குழந்தை பிறந்த பிறகு யோகத்தை கொடுக்கும். இப்போ குரு வக்கரமாக இருக்கிறார் அப்படின்னும் பொழுது குழந்தை பிறந்த பிறகு ஜாதகர் யோகத்தை கொடுக்கும். செவ்வாய் வக்கரமாக இருக்கிறார் அப்படின்னும் பொழுது அது உரிய பருவம் வயது வரும் பொழுது ஒரு முப்பத்தைந்து இந்த மாதிரி ஓடி உழைக்கிற அந்த டைம் வரும்போது அவர் அந்த சிறப்பான விஷயத்தை கொடுப்பார். இப்போ இதுங்க லக்னாதிபதி செவ்வாய் வக்ரமாக இருக்கிறார் அப்படின்னும் பொழுது நிச்சயமாக ஜாதகருக்கு நிதான பலனை தரும். பட் அதுக்குண்டான பலனை கொடுத்துரும். அடுத்தபடியாக பாருங்க, குரு பார்வையில் செவ்வாய் இருக்கிறார். ஆனால் இங்கு குரு நீசம் பெற்று பார்க்கிறார். குரு நீசம் பெற்று பார்க்கிறார். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உச்சம் குரு வந்து பலமாக இருந்து பார்க்கறதுக்கும் நீசம் பெற்று பார்ப்பதற்கும் பலன் மாறுபடும். ஆனால் பார்வை ஒன்றுதான். அப்போ நீச குரு இப்போ எப்படி நான் தகுதி குறைவான, அப்போ வக் கிரகமும் வக்ரம் அடைஞ்சிடுச்சு. அப்போ நீச கிரகம் பார்க்கிறது. அப்போ தகுதி குறைவான சில விஷயத்தை ஜாதகர் இவர் என்ன படிக்கிறார் அதோட தகுதி குறைவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுக்கும். சரிங்களா? இப்போ ஒரு வேளை மருத்துவம் படிக்கிறாருங்க, மருத்துவத்தில் எம்பிபிஎஸ் என்பது உயர்நிலை. ஆனால் அப்படி படிக்காமல் அந்த எம்பிபிஎஸ் டாக்டருக்கு கீழ் வேலை செய்யக்கூடிய அடுத்த நிலை ஒரு பல் மருத்துவம் அல்லது ஒரு அந்த டென்டிஸ்ட்டு, அது இதர லேப் டெக்னீஷியன், இந்த மாதிரி அந்த உயர்நிலை தான் எம்பிபிஎஸ் அதுக்கு எதிர்பார்த்து படிக்கிறாரு. ஆனால் படிப்பு அது அதை விட தகுதி குறைவாக இப்போ நீட் எக்ஸாம் எழுத முடியாமல் அடுத்த படிப்பை தேடி போகிறது, இந்த மாதிரியான விஷயத்தை கொடுக்கறது தான் இந்த நீச கிரகத்துடைய பார்வை. இப்போ செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவர் புதன். புதன் வீட்டில் செவ்வாய் இருக்கிறாரு. அந்த புதன் பாருங்க, அவர் என்ன ஆகியிருக்கிறாரு? நீசம். இந்த ஜாதகத்தில் பாருங்க, நீசம் என்று ஆகியிருக்கிறார். எப்பவுமே ஆரம்ப நிலை ஜோதிட மாணவர்கள் ஒரு ஜாதக கட்டத்தில் எந்த கிரகம் உச்சம் அடைஞ்சிருக்கு, எந்த கிரகம் நீசம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்த கட்டமாக இதில் ஒரு இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது. இதே ஜாதகத்தில் குருவும் இப்போ தெரியுதுங்களா, குரு மூவ் பண்ணி காமிக்கிற பாருங்க, குருவும் அடுத்தது அங்கே சனி பகவான் தெரிகிறதா? அப்போது அந்த சனி பகவானும் குருவும் பரிவர்த்தனை ஆகிறார்கள். அப்போ குரு பரிவர்த்தனைக்கு பிறகும் செவ்வாயை பார்க்கிறார். இது ஒரு கொடுப்பனை. எப்பவுமே குரு பார்வை இருக்கு, பரிவர்த்தனைக்கு பிறகும் பார்க்கலன்னா அந்த செவ்வாய் காரத்தும் ஜாதகருக்கு வேலை செய்யாது. பாருங்க, பரிவர்த்த ஃபர்ஸ்ட் சனி பகவான் பார்வை, புதன் கேது சூரியன் இருக்கு, அதை கண்டுக்காதீங்க. இப்போ அது ஜாதகம் முழு கிரகத்துக்காக அங்கே இருக்கிறது, அதற்கு பிறகு வரலாம். இப்போ புதன் நீசமாகி இருக்கிறார் பாருங்க, செவ்வாய் நின்ற வீட்டதிபதி குருவும் பார்க்கிறார் நீசத்தன்மையோடு. பட் குரு பரிவர்த்தனைக்கு பிறகு சற்று பலத்தோடு ஆட்சி வீட்டிலிருந்து செவ்வாயை பார்க்கும் பொழுது ஜாதகருக்கு அந்த குரு மங்கள யோகம்னு சொல்ல முடியாது. சேர்ந்திருந்தால் குரு மங்கள யோகம், குரு செவ்வாய் இணைந்திருந்தால் பார்வை ஒரு அதை விட ஒரு பாதி நாற்பது சதவீதம் வேலை செய்யக்கூடிய அமைப்பு. ஆட்சி பெற்ற பிறகு பார்க்கிறது ஜாதகர் என்ன பண்றாரு அப்போ நல்லா புரிந்த பரிவர்த்தனைக்கு பிறகுன்னும் போது பரிவர்த்தனை லேட்டாக வேலை செய்யுது. முப்பத்தைந்து வயது நாற்பது வயது இந்த மாதிரி வேலை செய்து கொண்டிருக்கு. சரிங்க, நாற்பத்தஞ்சு வயசு ஆச்சும் இன்னும் உயர்வு வரலையேன்னு நினைக்க நினைப்பாங்கல்ல நிறைய பேர். அவங்களுக்கு அந்த குரு செவ்வாய் தசாபுத்தி இருந்தால் முழுசாக அதை அனுபவிக்கிறாங்க.
ஆ முதல்ல முடிஞ்சிடுச்சுன்னா அனுபவிக்க முடியாது. ஏன்னா வக்ரகம் லேட்டாக தானே பலன் தரும். செவ்வாய் தசை ஆரம்பத்திலேயே கடந்து போயிட்டாருன்னா வாய்ப்பு இல்லை. அப்போ ச தசா என்ன நடக்கிறது அப்படிங்கிறத பார்த்து செயல்படணும். இப்போ ஜாதகருக்கு சனி தசா நடக்குதுங்க. இப்போ ஜாதகருக்கு சனி தசை நடக்கிறது. அப்போ சனி பகவான் என்ன செய்வார்? உழைப்பை தான் கொடுப்பார். இப்போ பலகீனமான கடுமையான உழைப்பு, சேவை சேவை மனப்பான்மை இதை போல கொடுப்பார். அவர் என்ன, அவர் தான் வந்து செவ்வாயை பார்த்துட்டு சேவை மனப்பான்மை கொடுத்துட்டு அப்புறம் தான் வந்து என்ன பண்ணுறார், குரு பார்க்குறார். ஃபர்ஸ்ட் செவ்வாய் சனி செவ்வாயை பார்க்கிறார். சேவை மனப்பான்மை ஃபர்ஸ்ட் சேவை மனப்பான்மையோடு சில விஷயத்தை இவர் வந்து மருத்துவம் படித்து இருக்கிறார். அப்போ சேவை மனப்பான்மை மனப்பான்மையோடு ஆரம்பத்தில் இவரோட சேவையானது குறைந்த ஒரு ஊதியத்தோடு ஒரு வேலையானது அமையும். பிறகு காலம் செல்ல செல்ல குரு பரிவர்த்தனை ஆகுது அல்லவா? அப்போ குரு செவ்வாயை பார்க்கும்போது பண வரவு அதிகமாக ஜாதகருக்கு கிடைக்கும். எனவே வக்ர கிரகத்தை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இந்த பதிவு மறுபடியும் முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். அடுத்தடுத்த பதிவில் திக்பலம், ஆட்சி உச்சம் இன்னும் தெளிவாக எப்படி பார்க்கறதுன்ற விஷயத்த நிறைய பார்க்கலாம். இந்த ஜாதகம் நிறைய சொல்லலாம், இருந்தாலும் உங்களுக்கு சில குறிப்புகள் இந்த வக்ர கிரகத்தை பற்றி தெளிவான ஒரு பதிவாக இங்கே சொல்லியிருக்கிறேன். போக போக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து பதிவை பாருங்கள். வாழ்த்துக்கள்.